மாமா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ
சமையல் ஆச்சா இல்லையா?
சமையல் ஆச்சு. நாம ஒன்று பிளான் பண்ணால் அது ஒன்று நடக்குது.
ஏங்க?
நம்ம என்ன பண்ணா, இது தக்காளி சாப்பாடு தயிர் சாப்பாடு செய்யலான்னு பார்த்தோமா.
ஆமாம்.
அப்புறம் கமெண்டில் வந்து எல்லாரும் புளி சாப்பாடு செஞ்சு கொண்டு போங்க, புளியோதரை செஞ்சு கொண்டு போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா.
ம்.
சரின்னு அதை செய்யலான்னு பார்த்தா அப்புறம் பூண்டு இல்லை, பூண்டு கம்மியாக தான் இருந்துச்சு.
ம். ஆ. ம்.
அப்புறம் பார்த்தா வேர்க்கடலை இல்லை.
புளி சாப்பாடு செய்யறதுக்கு இதெல்லாம் வேணும்.
ஆ பாரு வறுத்துட்டு இருக்கிறேன் பாரு.
ம். பாருங்க,
இல்லை இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தேன் கடையில் போய்.
மணக்க மணக்க புளியோதரை ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது.
ஆமாம், புளியோதரை ரெடி ஆகிட்டு இருக்குது. சாப்பாடு வச்சுட்டேன்.
ஆ.
புளியோதரை செஞ்சுட்டு அப்புறம் தக்காளி சோத்துக்குமே வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டேன்.
ஆ. சரி, ரைட்டு. அப்புறம்
தக்காளி சாப்பாடு தக்காளி சாப்பாடு பிரியாணி மாதிரி, அப்புறம் வந்து புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு.
ம். ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு விதமான சாப்பாடு.
ம்
மணி வேற பத்தே காலாச்சு.
தயிர் சாப்பாடு செஞ்சால் செய்யலாம், இல்லைன்னா புளி சாப்பாடும் தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டு புளி தயிர் ஊற்றி செஞ்சிருக்கோம்.
ஆ. தக்காளி சாப்பாடு. ஆ. தயிர் சைடிஷ்க்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியது ஊற்றி சாப்பிட்றக்கு.
அவ்வளோதான்.
சூப்பர்.
நீங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிற. ம்
ம். அதான் மணி பத்தே காலாச்சு, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலான்ட்டு தான் வந்தேன்.
ஓகே, செஞ்சுட்டு என்ன ஒன் ஹவரில் செஞ்சிடல எல்லா சாப்பாடு.
ஓகே, ஒன் ஹவரில் செஞ்சுட்டு இன்னொரு ஒன் ஹவரில் கிளம்பிடலாம்.
குளிச்சுட்டு கிளம்பலாம்.
பார்க்கலாம்.
பன்னெண்டு மணிக்கு முன்னாடி கிளம்புனா போதுங்களே.
ஆ போதும்ப்பா. சரி, சமைச்சிட்டு வாங்க.
ஆ.